எந்த சம்பவம் நடந்துடக்கூடாது அப்படின்னு நம்ம விமர்சிச்சோமோ, எந்த சம்பவம் நடந்துருச்சுன்னா அது மிகப்பெரிய காயத்தை கொடுக்கும்னு நம்ம சொன்னமோ, அப்படி ஒரு சம்பவம் நேற்று கரூர்ல நடந்துருச்சு. 40 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. தவெக கூட்டத்தில் பங்கேற்க போனவங்க 40 பேரும் பெரியவங்களா இருந்தா கூட நம்ம ஆறுதல் சொல்றது தேற்றுறது எளிமையாக சொல்லிடலாம். சரிங்க விடுங்க, அடுத்த தடவை இனிமேல் நடக்காம பார்த்துக்கிட்டோம், இது தெரியாம நடந்துருச்சு, நம்ம மனசை தேத்திக்குவோம் அப்படின்னு ஏதோ ஒரு ஆறுதல் வார்த்தைகள் சொல்லலாம். ஆனால் 40 பேர்ல 9 பேர் குழந்தைகள். யாருக்கு என்ன ஆறுதலை சொல்லி எப்படி தேத்துவது? யாருக்கிட்டையும் நம்ம போய் பேச முடியாது. குழந்தைகளை இழந்துட்டு அங்கே பரிதவிக்கிற பெற்றோர்களை பார்க்கும் பொழுது ஒரு நிமிடம் நமக்கு மனதெல்லாம் அப்படி ரணமாயிருது. எதுக்குடா இந்த பூமி பந்தில் வாழ்றோம் அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு அவ்வளோ பெரிய காயத்தை, தாக்கத்தை அந்த அழுகுரல் கொடுக்குது. கரூர் முழுக்க நேற்று கதற போகும் கரூர், கதற போகும் கரூர்னு காலையில இருந்து நியூஸ் சேனல்ல போட்டுட்டு இருந்தான். ஆனா இன்னைக்கு உண்மையிலுமே கதறல் சத்தம் கரூர்ல கேட்குது. அது எல்லாம் அழுகுரலாக ஒரு ஓலமாக கேட்கும் பொழுது நம்மளால தாங்கிக்க முடியல. தாவேக்கானுடைய தலைவர் விஜய் அவர்கள் அறிக்கை போட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் அவர் குறிப்பிட்டது போல, யாருக்கு என்ன பதில் சொல்லி எப்படி நான் தேற்றுவேன், கண்கள் குளமாய் போய் நிற்கிறேன், விழிப்பிதுங்கி நிற்கிறேன், யார்கிட்ட பேசுறதுன்னு தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு கட்சியினுடைய தலைவர் கட்சி ஆரம்பித்து 2 ஆண்டுகள் கழித்து ஒரு கூட்டத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கு அது எவ்வளவு பெரிய வலியை கொடுக்கும், எவ்வளவு பெரிய மன வேதனையை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகள் விமர்சனம் வைக்கிறாங்க. தாவேக்காவில் இப்படி பண்ணிருக்க கூடாது, இவங்க வேணும்னே இப்படி பண்ணிட்டாங்க, இப்படி கூட்டங்களை கூட்டுறாங்க, அதனாலதான் இப்படி நடக்குது அப்படின்னு ஒரு பக்கம் விமர்சனம். விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு, இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு போனது 40 உயிர். அந்த 40 உயிருக்கு இந்த சமூகம் என்ன பதில் சொல்ல போகுது? அந்த 40 பேருடைய இறப்புக்கு நம்ம யாருக்கிட்ட போய் அழுது நிக்க போறோம்? அனைத்துலகும் அசுரனின் வணக்கம். நேற்று கரூர்ல நடந்த தவெக கூட்டத்தில் 40 பேர் இறந்து போயிட்டாங்க. அதுல 9 குழந்தைகள், பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் அதுல இருக்கிறாங்க 2 பேர். அது இல்லாம ஆண்களும் பாதிக்கப்பட்டு இறந்து போயிருக்கிறாங்க. 100க்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு காரணமாக நம்ம என்ன பேசினாலும் தவெக வந்து சரியா ஏற்பாடு பண்ணல, காவல்துறை அனுமதியை மாத்தி கொடுத்துட்டாங்க, அவங்க கேட்ட இடத்துல கொடுக்கல, அதனால இந்த சம்பவம் நடந்துருச்சு. அப்படி என்ன பதில் சொன்னாலும் என்ன காரணங்களை நம்ம முன் வச்சாலும் இந்த 40 பேருடைய இறப்பு இன்னைக்கு காலையில நம்ம கரூர்ல அங்க போய் பார்த்தோம். ஒரு பச்சை குழந்தை, 9 வயது 8 வயது மதிக்கத்தக்க குழந்தை, அந்த குழந்தை போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு வெளியில வரும் பொழுது அவங்க பெற்றோர்கள் வடித்த கண்ணீரை பார்க்கும் பொழுது நம்ம குடும்பத்துல நம்ம வீட்டு பிள்ளை இப்படி ஆச்சுன்னா என்ன நடக்கும்? நமக்கு மனது அங்கதான் போகுது. நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி ஒரு பாதிப்பு வந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்லி யாரை தேற்றுவோம், நம்ம எப்படி உடஞ்சு போய் நிற்போம்? அப்படி அந்த பெற்றோர்களுடைய கண்ணீரை பார்க்கும்போது தெரிஞ்சுது. அதே போல இன்னொரு பையன், ஆகாஷ்ங்கிற பையன், 23 வயது இளைஞன், நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு. அடுத்த மாசம் அவனுக்கு திருமணத்துக்கு ஏற்பாடு. அவன் அங்க போயிருக்கிறான், அவன் இறந்து போயிட்டான். அவங்க அம்மா வயிற்றுல அடிச்சுட்டு அழுவும் பொழுது இது இவனை பார்க்க போய் இப்படி போயிட்டியாடா, ஏண்டா ஒன்னுத்துக்கும் இல்லாம இப்படி போயிட்டியாடா அப்படின்னு அவங்க தாய் கதறும் பொழுது அந்த தாயினுடைய கண்ணீரை நம்ம எப்படி துடைக்க முடியும்? ஏதோ ஒரு விபத்து தெரியாம நடந்துருச்சு, சாலையில போகும் பொழுது விபத்தாய் இறந்துட்டாங்க அப்படின்னா நம்ம சரி இது நடந்துருச்சு இப்படி நடந்துருச்சுன்னு சொல்லலாம். ஆனால் ஒரு அரசியல் கட்சி கூட்டத்திற்கு போய் இப்படி நடக்கும் பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் இது சோகத்துல ஆழ்த்தி இருக்கு. கரூர் மாவட்டத்துக்கு மட்டும் இந்த பாதிப்பு இல்லை, ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளுக்கும் இது ஒரு பாடம், சாதாரண பாடம் இல்லை. ஒரு 40 பேரை பலி கொடுத்து ஒரு பாடத்தை கரூர் மக்கள் நிகழ்த்தி காட்டியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். எந்த அரசியல் கட்சி கூட்டத்திலையும் சில கட்டுப்பாடுகள் இருக்கணும், சில விதிகளை பின்பற்றணும், காவல்துறை அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். காவல்துறை ஆளுங்கட்சி தரப்புல இருந்துகிட்டு அந்த எதிர்கட்சிகள் கூட்டம் போடுற இடத்துல வேணும்னு ஆம்புலன்ஸை விடுறது, இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் தவெக தரப்புல சொல்றாங்க. அந்த மாதிரி காவல்துறையும் அரசாங்கமும் நெருக்கடி கொடுக்க கூடாது. இந்த பக்கம் கூட்ட ஏற்பாட்டாளர்களும் அதை சரியா செஞ்சிருக்கணும். இதைத்தான் நம்ம முதல்ல விமர்சிச்சோம். தவெகவுடைய 2 மாநாடுகள், அதுக்கப்புறம் நடந்த கூட்டங்கள், திருச்சியில் நடந்த கூட்டத்தை நம்ம விமர்சிச்சோம். அங்க இவ்வளவு பேர் வர்றாங்க, திடீர்னு ஒரு இடத்துல 50,000 பேர் கூடுறாங்க, அந்த இடத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு வசதிகள் என்ன செஞ்சிருக்கீங்க? விஜய் அவர்களே நம்ம நோக்கி கேள்வி கேட்டோம். ஆனா விஜய் கட்சியில இருக்கவங்க என்ன சொன்னாங்க? உங்களுக்கு கூட்டம் வர்றது பொறுக்கலை, உங்களுக்கு வைத்தறிச்சல், உங்களுக்கு பொறாமை, அதனால நீங்க இந்த விமர்சனங்களை வைக்கிறீங்க அப்படின்னு எங்களை பார்த்து திட்டினீங்க. இந்த மாதிரி சம்பவம் நடந்துடக்கூடாதுன்னு தாண்டா நாங்க கதறணும். என் தாய்மார்கள் நாளைக்கு இறந்து போயிடக்கூடாது, எங்க அக்கா தங்கைகள் இறந்து போயிடக்கூடாது, கூட்ட நெரிசல்ல இந்த மாதிரி மூச்சு திணறல் ஏற்பற்றக்கூடாது, குழந்தைகள் பாதிக்கப்பட்டக்கூடாது, இங்க இருக்கிற இளைஞர்கள் பாதிக்கப்பட்டக்கூடாது. இதைத்தான் நாங்க சொன்னோம். ஒரு கூட்டத்தை நடத்தும் பொழுது கட்டுக்கோப்போட நடத்துங்க. அரசியல் கட்சி அப்படின்றது நீங்க வந்து அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமா இருங்க. திமுக காரங்க அதிமுக காரங்க கூட்டம் போடுறாங்க, கூட்டத்துக்கு காசு கொடுத்து கூட்டு வர்றாங்க, உங்களுக்கு கூட்டம் தானா கூடுது, ரசிகர் மனப்பான்மையில உங்களை பார்க்கறதுக்கு, விஜயை பார்க்கறதுக்கு வர்றாங்க, அவங்கள சரியா வழி நடத்துங்க. இதைத்தானே நம்ம சொன்னோம். ஆனா கேட்கல. இன்னைக்கு விளைவு 40 பேரோட உயிர், 9 குழந்தைகள். நமக்கு அந்த குழந்தைகள் இறந்ததை தான் ஏற்றுக்கொள்ளவே முடியல. பெரியவங்களுக்காவது தெரியுங்க எதுக்காக வந்தோம், என்ன கூட்டத்துக்கு வந்து நின்னோன்னு. 3 வயசு குழந்தைக்கு என்ன தெரியும்? 9 வயசு குழந்தைக்கு என்ன தெரியும்? 8 வயசு குழந்தைக்கு என்ன தெரியும்? தாய் கூப்பிட்டாங்க, தகப்பன் கூப்பிட்டாரு அப்படின்னு கூட்டத்துல வந்து 10ஓட 11 நின்ன குழந்தைகள் கூட்ட நெரிசல்ல மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. ஆனால் மருத்துவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது கூட்ட நெரிசல்ல மூச்சு திணறல் ஏற்படல, கழுத்துல கால் தடம் பதிஞ்சிருக்குங்கிறாங்க. போஸ்ட்மார்ட்டம் செஞ்ச மருத்துவர்கள் சொல்றாங்க. அது இன்னும் முழுமையாக அறிக்கை வெளிவரும். மயங்கி கீழே விழுந்திருக்கிறாங்க, கூட்ட நெரிசல்ல என்ன பண்றதுன்னு தெரியாம அவர்கள் மீது மிதிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, மிதித்து இறந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அப்ப அதை கட்டுக்குள்ள வச்சிருக்கணும் தானே நம்ம சொன்னோம். தவெக தரப்புல அதை புரிஞ்சு கொள்ளவே இல்லை. ஏங்க, அந்த பகுதியில வாழுகின்ற வேலுச்சாமிபுரத்துல வாழுகின்ற ஒரு பெரியவர் சொல்றாரு, நேத்து இங்க கூட்டம் நடந்துச்சு, இதுக்கு முன்னாடி ஒரு 3 நாளைக்கு முன்னாடி அதிமுக இங்க கூட்டம் போட்டாங்க, அவங்களும் அரசியல் கட்சி கூட்டம் தான், இது புதுசாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் கிடையாது, எல்லா அரசியல் கட்சிகளும் இங்க கூட்டம் நடத்துறது இயல்பு தான். அவங்க கூட்டத்துல இந்த மாதிரிலாம் நடக்கல, அவங்க சரியா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க, தவெக ஆர்கனைஸ் பண்ணல அப்படின்னு அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய ஒரு முதியவர் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறார். கடைகள் மேல ஏறுறாங்க, ஏறி கீத்து கொட்டாயை பிரிச்சுட்டாங்க, பின்னாடி அந்த பக்கம் ஒரு செப்டி டேங்க் இருந்துச்சு, அந்த செப்டி டேங்கை உடைச்சிட்டு 10 பேர் உள்ள விழுந்துட்டாங்க. இந்த பக்கம் போயிட்டு இருக்கிற அந்த இந்த ஆஸ்பிரா ஷீட் மெட்டல்ல போட்டிருப்பாங்கல்ல தகரத்துல, அந்த ஆஸ்பிரா ஷீட்டை பிரிச்சுட்டாங்க. அதை பிரிச்சு அதுக்கு மேலே ஏறி மொட்டை மாடிக்கு போய் அங்க நின்று பார்த்தாங்க. மரத்துல 4 பேர் ஏறுறாங்க. இதையெல்லாம் அங்க இருக்கிற நிர்வாகிகள் பார்த்து கொண்டு எதுவுமே சொல்லல, அவங்க கட்டுப்படுத்தல, காவல்துறை கட்டுப்படுத்தல. அவர் வைக்கிற குற்றச்சாட்டு அதுதான். ரெண்டு தரப்பையும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. பொதுவா இருந்து பாக்குறவங்க ரெண்டு தரப்பையும் குற்றச்சாட்டு வைப்பாங்க. இதைத்தான் நாங்க சொன்னோம். தவெக பக்கமும் தப்பு இருக்குது, காவல்துறை பக்கமும் தப்பு இருக்குது. தவெக தரப்புல என்ன சொல்றாங்க, நாங்க ஒரு இடத்துல கூட்டத்துக்கு அனுமதி கேட்டோம், அந்த இடத்துல ஏன் கேட்கல, அங்க ஏன் எங்களுக்கு கொடுக்கல, லைட் ஹவுஸ் ரவுண்டானத்துல கேட்டோம் கொடுக்கல, உழவர் சந்தையில கேட்டோம் கொடுக்கல. கரூருக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும். நான் கரூர் மாவட்டத்தில் பிறந்திருக்கிறேன், அங்கே வந்து நான் வளர்ந்துருக்கிறேன், அங்கே அடிக்கடி சுற்றி இருக்கிறேன், என் சொந்த ஊர் அங்கே இருக்குது, என் வீடு அங்கே இருக்குது, நான் போயிருக்கேன், எனக்கு தெரியும். நீங்க சொல்ற லைட் ஹவுஸ் பகுதி, லைட் ஹவுஸ் ரவுண்டானத்தில் நீங்க இவ்வளவு கூட்டத்தை 27,000 பேரை கூட்டிட்டு போய் அந்த இடத்துல நின்றுருந்தீங்கன்னா கரூர் நகரத்துக்குள்ள யாருமே வந்திருக்க முடியாது, போயிருக்க முடியாது. அப்படி வந்துட்டு போகணும்னா 15 கிலோமீட்டர் சுத்தி வரணும். ராயனூர் வழியா போய் சுத்தி திண்டுக்கல் ரோட்ல போய் மதுரை ரோட்டை பைபாஸை பிடிச்சி திருப்பி அவங்க கரூருக்குள்ள உள்ள நகரத்துக்குள்ள வரணும், 100 அடி சாலை வழியா. அப்ப அந்த 15 கிலோமீட்டர் பொதுமக்களுக்கு இடையூறு இருக்கக்கூடாதுன்னு காவல்துறை அங்க கொடுக்கலங்குது. ரெண்டாவது உழவர் சந்தையை கேட்கறாங்க. உழவர் சந்தைக்கு லைட் ஹவுஸ் ரவுண்ட் ஆனதுக்கு எவ்வளவு, ஒரு 500 மீட்டர் டிஃபரன்ஸ் இருக்குமா? அந்த 500 மீட்டர்ல உழவர் சந்தை அந்த பகுதியில் மக்கள் அதிகமாக பயன்படுத்துகிற சாலை, அந்த சாலையில போய் நீங்க அனுமதி கேட்குறீங்க, அந்த இடத்துல கொடுக்க முடியாது. அது இந்த இடத்தை விட குறுகலாக இருக்கிற இடம். அந்த இடத்துல இவங்க கேட்டு நல்ல வேளை காவல்துறை கொடுக்கல. இந்த வேலுச்சாமிபுரத்துல கொடுத்தாங்க. இந்த வேலுச்சாமிபுரத்துல உங்களுக்கு கொடுத்த இடத்துல அதை கட்டுக்கோட்போற நடத்துறதுல தவெகவுக்கு என்ன பிரச்சனை? காவல்துறை ஒரு பக்கம் அப்படி செய்யறாங்க, அடக்குமுறையை செய்யறாங்க. ஆமா செய்வாங்க. ஆளுங்கட்சி நீங்க வந்து கூட்டம் போட்டு நடத்திக்கங்க, எங்களை நீங்க தாராளமா கிழிச்சு தொங்க விடுங்க, நீங்க எங்களை பத்தி என்ன விமர்சனம் எல்லாம் வைங்க அப்படின்னு காவல்துறைக்கு அரசாங்கம் கட்டுப்பாடு போடுமா? அப்படி நீங்க சுதந்திரமா விடுங்கன்னு சொல்லுமா? எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் அந்த அரசியல் கட்சியை எதிர்த்து இன்னொரு அரசியல் கட்சி இருக்குன்னா விமர்சனங்களை வைப்பாங்க, உங்களுக்கு நெருக்கடி கொடுப்பாங்க. அதுதான் அரசியல். அதை வென்றெடுக்கணும், அதை கத்துக்கங்கன்னு சொன்னா எங்கள் மீது விமர்சனங்களை வச்சிங்க. ஆனா இன்னைக்கு 40 பேரோட உயிர் பலி போயிருச்சு. அது எங்க உயிர், எங்க சொந்தக்காரங்க உயிர். அந்த தாக்கம், அந்த கோபம் எல்லாருக்கும் இருக்கு. இன்னொரு பக்கம் காவல்துறை என்ன சொல்றாங்க, அவங்க எது சொன்னாலும் கேட்கல, தவெக நிர்வாகிகள் கேட்கல, நாங்க அனுமதி கொடுத்த நேரம் வேற, அனுமதி கொடுத்த நேரம் வேறன்னு 40 பேர் செத்ததுக்கு அப்புறம் தான் தெரியுதா அந்த டிஜிபிக்கு? 40 பேர் செத்ததுக்கு அப்புறம் தான் அங்க இருக்கிற எஸ்பிக்கு தெரியுதா, காவல்துறை கண்காணிப்பாளருக்கு? நீங்க முன்னாடியே சொல்லியிருக்கணும்ல, 8:45க்கு நாமக்கல்ல அனுமதி கொடுத்தோம், ஆனா 8:45க்கு அவர் அங்க வரல. சரி, இப்போ 9 மணிக்கு வருவாரான்னு பார்த்தோம், 9:30க்கு வருவாரான்னு பார்க்குறோம், 10 மணிக்கு வராரான்னு பார்க்குறோம். 10 மணிக்கு மேல நீங்க கூட்டம் நடத்தாதீங்க, உங்களுக்கு கொடுத்த நேரம் 8:45. இப்போ நீங்க 10 மணிக்கு வந்து எப்படி நீங்க கூட்டத்தை நடத்துறீங்க? நடத்த விட மாட்டேன்னு ஒரு இடத்துல நீங்க தடுத்துருக்கணும்ல. அதே போலதான் இங்க வேலுச்சாமிபுரத்துல மதியம் 12 மணிக்கு நாங்க கூட்டத்துக்கு அனுமதி கொடுத்தோம். விஜய் அவர்கள் 6:30க்கு வர்றாரு, 6.5 மணி நேரம் கழிச்சு வர்றாரு, 6.5 மணி நேரம் கழிச்சு வர்றாருன்னு தெரியல, நீங்க அனுமதி கொடுக்குறீங்க? கூட்டத்தை கலைச்சிருக்கணும்ல முன்னாடியே. இவ்வளவு அளவுக்கு அதிகமாக கூட்டம் நடக்குது, அளவுக்கு அதிகமாக கூட்டம் வர்றாங்க, நாங்க ஒரு நேரம் கொடுத்துருக்குறோம், கொடுத்த நேரத்தில் குறித்த நேரத்தில் நீங்க வந்து பேசல, அந்த நேரத்தில் நீங்க வர முடியாதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை அப்படின்னு நீங்க காவல்துறை வந்து கூட்டத்தை ரத்து பண்ணிருக்கணும்ல. ரத்து பண்ணி அந்த 40 உயிர் பறி போயிருக்காதுல்ல, 9 குழந்தைகள் செத்து போயிருக்க மாட்டாங்கல்ல. அரசாங்கம் இதுல பொறுப்புணர்வோட பதில் சொல்லியிருக்கணும். ஆனா அங்க இருக்கிற ஆட்சியாளர்கள், அங்க இருக்கிற அதிகாரிகள் எல்லாரும் சேர்ந்து ஒரே குட்டையில ஊறின மட்டங்க எல்லாரும் ஒரே மாதிரி பதில் சொல்றாங்க.
அவங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாத போல, எங்களுக்கு தெரியாது, இது முழுக்க முழுக்க தவெக தான் பொறுப்பு அப்படின்னு அவங்க பொறுப்பை தட்டி கழிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மாவட்ட எஸ்பி சொல்லியிருக்காரு, நாங்கள் இவ்வளோ பேர் தான் 10,000 பேர் தான் வருவேன்னு சொன்னாங்க, அதனால நாங்கள் வந்து ஒரு 500 காவல்துறையை நாங்கள் அனுப்பியிருந்தோம், இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக தான் அனுப்பியிருந்தோம் அப்படின்னு காவல்துறை தரப்புல சொல்றாங்க. தவெக தரப்புல விஜய் அவர்களே மேடையில் பேசும்பொழுது, வண்டியில மேலே நின்று பேசும்பொழுது அவரே சொல்றாரு, இவ்வளோ டிராஃபிக்கையும் நான் தாண்டி இங்கே உள்ள வந்த உடனே வந்திருக்கேன் அப்படின்னா காரணம் வந்து காவல்துறை தான். இப்போ காவல்துறை எனக்கு உதவி செஞ்சுது. அதே விஜய் அவர்கள் முதல்ல அதை பேசுறாரு. அதே விஜய் முடிக்கும் பொழுது காவல்துறையினுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கான்னு கேள்வி கேட்கிறாரு. இந்த ரெண்டு நிலைப்பாட்டுக்கு நடுவுல என்ன நடந்துச்சு? இப்ப தவெக தரப்புல மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, இது திட்டமிட்ட படுகொலை, அரசாங்கம் வேணும்னே பண்ணிருச்சு, திமுக திட்டமிட்டு இதை செஞ்சது, செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக இருக்கிற ஊர்ல இந்த மாதிரி இவ்வளவு அளவுக்கு அதிகமாக கூட்டத்தை நீ கூட்டி காட்டுறியா, உங்க பேரை சிதைக்கிறேன்னா அவங்க திட்டமிட்டு செஞ்சதாக தவெக தரப்புல ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டு நிரூபணமாவதா, அது உண்மையா பொய்யாங்கிறத காலம் தீர்மானிக்கும். அருணா ஜெகதீசன் தலைமையில வந்து இப்ப விசாரணை குழு போட்டிருக்காங்க. அந்த குழுவினுடைய விசாரணை முடிவுல எது உண்மை எது பொய்யுங்கிறது தெரிஞ்சு போயிடும். ஆனா அவங்க சொல்றதுல சில முக்கியமான காரணங்கள் இருக்கு, அதை நம்ம கவனிச்சும் பார்க்கணும். சம்பந்தமே இல்லாம ஒரு ஆம்புலன்ஸ் சுத்தி சுத்தி வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு குற்றச்சாட்டை தவெக தரப்புல வைக்கிறாங்க. அந்த ஆம்புலன்ஸ் உள்ள வந்ததுனாலதான் இந்த நெரிசல் ஏற்பட்டுச்சு. ஆம்புலன்ஸுக்கு வழி விடுறதுக்காக முன்னாடி பின்னாடி நகர்ந்ததுல நெரிசல் ஏற்பட்டு அதுல சில பேருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கி விழுந்தாங்க. அதனாலதான் இது நடந்துருச்சு. இந்த சம்பவம் நடந்ததுக்கு காரணமே அதுதான். அது இல்லாம மின்சாரம் துண்டிக்கப்பட்டுச்சு. மின்சாரத்தை துண்டித்ததுனால இருட்டுல மக்கள் எங்கிட்டு நகர்றதுன்னு தெரியாம கூட்ட நெரிசல் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு தவெக தரப்புல சொல்றாங்க. சம்பந்தமே இல்லாம ஆம்புலன்ஸ் ஏன் அங்க வந்துச்சு அப்படிங்கிற கேள்விக்கு இதுவரை விடை கிடைக்கல. யாரையாவது காப்பாத்துறதுக்கோ இல்ல அந்த கூட்டத்திலே யாராவது மயங்கி விழுந்திருக்கலாம், அவங்கள கூப்பிடுறது கூட ஆம்புலன்ஸ் வந்திருக்கலாம். அந்த நெரிசலால் மட்டும் ஏற்பட்டுச்சா அப்படின்னு பார்த்தா இன்னும் சில குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. 8:10க்கு தான் முதல்ல ஆம்புலன்ஸ்ல கூட்டிட்டு போறாங்க சிகிச்சைக்கு. 8:10க்கு தான் செய்தி வருது, ஒருத்தர் முதல்ல ஒருத்தங்க இறந்துட்டாங்க அப்படின்னு 8:10க்கு தான் செய்தி வருது. ஆனா 8:15க்கெல்லாம் எப்படி செந்தில் பாலாஜி அவர்கள் மருத்துவமனைக்கு போனாரு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியை தவெக தரப்புல வைக்கிறாங்க. 8:30 மணிக்கெல்லாம் அன்பில் மகேஷ் அவர்கள் எப்படி வந்தாரு, எப்படி உடனே அவங்களுக்கு செய்தி போச்சு? முதல் இறப்பு 8:10க்கு அப்படிங்கும் பொழுது 8:30க்குள்ள எப்படி அன்பில் மகேஷால வர முடியுது? ஏன்னா முதலமைச்சர் அவர்கள் இதை வந்து அரசியலாக்குறாங்க அப்படின்னா அரசியலாக்கத்தான் செய்வாங்க. தவெக தரப்புல என்ன சொல்லுவாங்கன்னா, இதை அரசியலாக்கிடுறாங்க பாத்தீங்களா அப்படின்னு அரசியலாக்கத்தான் செய்வாங்க. மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, அன்பில் மகேஷ் தஞ்சாவூருக்கு போய்கிட்டு இருந்தாரு, நான் கூப்பிட்டு சொன்னேன் கரூருக்கு போயிட்டாரு. திருச்சியில இருந்து கரூருக்கு போறதுக்கு தஞ்சாவூர் போயிட்டு இருந்திருப்பாரு, சரி போகல, திருவரம்பூர்ல இருந்து கிளம்பிட்டாருன்னே வச்சுக்குவோம். இல்ல அவர் பஸ் ஸ்டாண்ட்லேயே நின்றுட்டு இருந்தாருன்னு வைப்போம், பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னாரு, அது கூட வேண்டாம், உங்களுக்கு அது ரொம்ப தூரமா இருக்கும், ஏன்னா திருப்பி சிட்டிக்குள்ள வந்து போகணும். அவர் அந்த பக்கம் ஜீயபுரம் இல்ல முக்கம்பூர்ல இருந்தாரு அன்பில் மகேஷ், தஞ்சாவூர் போறதுக்காக நின்றுட்டு இருந்தாரு. ஆனா அவரை கூப்பிட்டு நீங்க கரூருக்கு போங்கன்ட்டேன். அப்படி போனாலும் ஒரு மணி நேரம் ஆகும். எவ்வளவு விரட்டி போனாலும் நீங்க அமைச்சர் புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணி நீங்க முன்னாடி ஹைவே பெட்ரோலை வச்சு போனாலும் ஒரு மணி நேரம் ஆகும் கரூர் போறதுக்கு. ஆனா 8:30 மணிக்கெல்லாம் அவர் போனது எப்படி அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வியை தவெக தரப்புல வைக்கிறாங்க.
எதுக்குமே போகாத இந்த அமைச்சர்கள் எப்படி இந்த இறப்புக்கு உடனடியாக போறாங்க அப்படிங்கிற கேள்வியும் இதுல எழுது. இன்னொரு பக்கம் அங்க போன ஆம்புலன்ஸ் பாதிக்கப்பட்டுட்டாங்க, 40க்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டு இறந்துருக்கிறாங்க. அதுல 100 பேர் இன்னும் கூடுதலாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களை ஏத்திட்டு போற வந்த ஆம்புலன்ஸு அவசர ஊர்தி எப்படி முன்னாடி திமுக பேனர் கட்டி வந்துச்சு? மருத்துவர் அணி அப்படின்னு போட்டு திமுக அப்படி கரூர் மாவட்ட திமுக அப்படின்னு போட்டு எப்படி அந்த பிளெக்ஸ் அடிச்சு ஆம்புலன்ஸ் வந்ததா? ஒரு அவசர ஊர்தி, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கான், பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்றி மருத்துவமனையில் கொண்டு போய் விடணும். இப்ப அதுல வந்து ஒரு சில காவலர்கள் இருக்காங்க, அந்த காவலர்களை நம்ம பாராட்டணும். பாதுகாப்பு பணிக்கு தானே வந்தோம், இது நம்ம வேலை இல்லை அப்படின்னு தட்டி கழிக்காம குழந்தைகளை தூக்கிட்டு காவலர்கள் ஓடினது, பெண்களை தூக்குங்க உடனே அவங்கள மருத்துவமனை கூட்டிட்டு போகணும்னு தூக்குனது, ஆண்களை காப்பாற்றியது, இப்படி பல பேர் அந்த 100 பேர் இன்னைக்கு உயிரோட இருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் அங்க இருந்த ஒரு சில நல்ல உள்ளம் கொண்ட காவலர்கள். அந்த காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டாங்க, அது அவங்க காப்பாற்றியும் விட்டாங்க. அப்படி அவங்க அவ்வளவு வேலை செய்யும் பொழுது திமுக நீ பிளெக்ஸ் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீ ஆம்புலன்ஸை கொண்டு வருவ, பிளெக்ஸ் அடிச்சு அதுல வந்து தான் நான் காப்பாற்றுவேன். அவசரத்துக்கு வர்றவன் ஆம்புலன்ஸ்ல வர்றவன் முன்னாடி திமுக எதுக்கு ஒட்டிட்டு வர்ற? அப்ப திமுகவுக்கு திட்டமிட்டு இது ஏற்கனவே தெரிஞ்சிருக்கா, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்க போகுது, நம்ம தான் போய் காப்பாற்ற போறோம் அப்படின்னு மருத்துவர் அணி கரூர் மாவட்ட திமுக முன்னாடியே ஏற்பாடு பண்ணி வச்சு அடிச்சிருந்தீங்களா? எப்படி உங்களுக்கு செய்தி தெரிஞ்சு உடனடியாக அங்க போனீங்க? எப்படி அவ்வளோ ஆம்புலன்ஸ் உடனடியாக அங்க போச்சு? இந்த கேள்விகளுக்கெல்லாம் அருணா ஜெகதீசனுடைய அந்த ஆணையம் வந்து விசாரணை முடிவுல அதுக்கான பதில் தெரியும். இன்னொரு பக்கம் இந்த அரசாங்கத்தை நம்ம கேள்வி எழுப்புறோம், இதை நீங்க அரசியலாக்குறீங்க. இதே மற்ற சம்பவங்களை நாங்க பேசும் பொழுது இறப்புல போய் நீங்க அரசியல் பண்ணாதீங்க. யாரு? ஐயா ஸ்டாலினே சொல்லுவார், ஆர் ராசா இருக்காருல அவரு சொல்லுவார், சேச்சா அதுலலாம் அரசியல் பண்ணாதீங்க அப்படின்னு. அப்படி இறப்புல அரசியல் பண்ணாதீங்கன்னு சொன்ன நீங்க 40 பேரோட உயிர், உங்க குடிமக்களுடைய உயிர், 40 பேர் உயிர் பறி போயிருச்சு. அதுல இவ்வளவு கீழ்த்தரமான ஒரு அரசியலை திமுக செஞ்சிருக்குன்னு நினைக்கும் போது காரி துப்ப தோணல. இங்க 40 பேர் இறந்ததுக்கு இன்னைக்கு திமுக முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திமுகவுடைய தலைவர் ஐயா மு க ஸ்டாலின் போறார். துபாய்க்கு போய்கிட்டு இருந்த உதயநிதி ஸ்டாலின் உடனடியா பிளைட்டை திருப்பிக்கிட்டு உடனே வர்றாரு, உடனே கரூருக்கு போறாரு. அண்ணன் மா சுப்பிரமணியன் உடனடியா சென்னையில இருந்து கரூருக்கு அனுப்பப்படுறாரு. அண்ணன் செந்தில் பாலாஜி அனுப்பப்படுறாரு, அண்ணன் அன்பில் மகேஷ் அனுப்பப்படுறாரு. இத்தனை அமைச்சர் பெருமக்கள் 40 பேர் தவெக கட்சி நடத்தின, தமிழக வெற்றி கழகம் நடத்தின ஒரு கூட்டத்துல 40 பேர் இறந்துட்டாங்கன்னு இத்தனை அமைச்சர்கள் அனுப்புனீங்களே. கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தான்ல 60 பேர், அன்னைக்கு ஏன் நீங்க போகல? அவங்களும் உங்க நாட்டு மக்கள் தானே. ஏன்னா கள்ளச்சாராயத்தை காய்ச்சி வித்தவன் திமுக காரன். அந்த இடத்துல நம்ம போய் நம்ம நின்னோம்னா நம்மளே வந்து பிள்ளைங்க கிள்ளிட்டு தொட்டிலையும் ஆட்டி விட்டோமான்னு நாளைக்கு கேள்வி கேட்டுருவாங்க, அசிங்கமா போயிடும். அப்படிங்கிறதுனால அங்க போகல. இது அடுத்தவங்க கட்சி கூட்டம், அதனால இதை வந்து அரசியல் ஆக்கணும்னா இதில் நம்ம ஸ்கோர் பண்ணிக்கலாம். திமுக வந்து தாயுள்ளத்தோட யார் கூட்டம் நடத்தினாலும் எது நடந்தாலும் நாங்கள் வந்து முன்னாடி நிற்போம், நாங்கள் வந்து உதவுகின்ற மக்கள், நாங்கள் வந்து இப்படி இந்த இயக்கம் அப்படின்னு காட்டுறதுக்கா, நாடகம் போடுறதுக்கா? இதெல்லாம் திமுக மேல இருக்கிற குற்றச்சாட்டு. இது கேள்விகள் தான். நீங்க திமுகன்னா நீ மாவட்ட திமுக கழக திமுகன்னு போட்டுட்டு கரூர் மாவட்ட திமுகன்னு போட்டு ஒரு ஆம்புலன்ஸை ஓட்டுறேன்னா அப்ப திட்டமிட்டு செஞ்சிருக்கல. மின்சாரம் எப்படி துண்டிக்கப்பட்டுச்சு?
வேலுச்சாமிபுரத்தில் 3 மணிக்கு மின்சாரம் போயிருக்கு, 4 மணிக்கு வந்திருக்கு. ஏன்னா விஜய் அந்த 3 to 4க்குள்ள வந்துருவாருன்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் டிராஃபிக் அவரால் வர முடியல. கரெக்டாக அந்த டைம்ல பவர் கட் ஆகுது. அது செய்தியாக மீடியாவில் வெளிவருது, மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கு. அப்போ வேணும்னே துண்டிச்சிட்டாங்களா? மாவட்ட செயலாளர்கள் யாரும் போய் மின்சார அலுவலகத்தில் புகார் கொடுக்கல, ஆனால் அதுக்கு முன்னாடியே இவங்க மின்சாரத்தை கட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் 4 மணிக்கு மின்சாரம் வந்திருக்கு. திருப்பி 6 மணிக்கு பக்கத்தில் நெருங்கிட்டாருன்னா மறுபடியும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து எதுவுமே தெரியாம, எதுவுமே யாருமே சொல்லாம இதெல்லாம் நடந்துருச்சா அப்படிங்கிற கேள்விகள் ஒரு பக்கம் தவெக தரப்புல இருக்கு. அதுல முதலமைச்சர் கண்கலங்கி பேசுறாரு, யாரு பொறுப்பேற்கிறது, என்னால தூங்க முடியல, நைட்டு 1 மணிக்கு எனக்கு தூக்கம் வரல, அதனால தான் நான் உடனடியாக ஓடோடி வந்துட்டேன். இன்னைக்கு ஓடோடி வந்தீங்களே, அவங்களுக்கு கூட்டம் நடத்த தெரியல, இந்த மாதிரி நம்மளை விமர்சிக்கிறதா நினைச்சுக்கிட்டு அவங்க வந்து இந்த மாதிரி மக்களை கொன்னுட்டாங்க அப்படின்னு ஒரு பக்கம் திமுக காரங்க பேசுறாங்க. ஏர் ஷோ நடத்துனீங்கல்ல, அந்த ஏர் ஷோ நடத்துனதுல 5 பேருக்கு மேல இறந்து போனாங்கல்ல, அது அரசாங்கம் நடத்துனது தானே. அங்க முன்னேற்பாடுகள்லாம் செய்யப்பட்டுச்சா? அங்கே அரசாங்கம் ஒழுங்கா இருந்துச்சா? அரசாங்கம் அங்க தோல்வி அடைஞ்சது இல்ல. அப்படி இது அரசாங்கத்தினுடைய தோல்வி, காவல்துறையினுடைய தோல்வி, அரசு எந்திரத்தினுடைய தோல்வி. இதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். எந்த கட்சியோ கூட்டம் நடத்தினா அவங்க பாதுகாப்பு விதிகளை கடைபிடிக்கிறாங்க, கடைபிடிக்கல. காவல்துறை ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்கணும்ல, அனுமதி கொடுக்க முடியாதுங்க, நீங்க என்னங்க 12 மணிக்கு சொன்னா நீங்க 6 மணிக்கு வர்றீங்க, அப்படி அனுமதி கொடுக்க முடியாது. ஒரு கூட்டத்தை ரத்து பண்ணி இருந்திருந்தா ஏதாவது ஒரு இடத்துல, திருச்சியா இருக்கட்டும் அல்லது இப்ப அரியலூரா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நாகப்பட்டினம் திருவாரூரா இருக்கட்டும், சொன்ன குறித்த நேரத்துல நீங்க வரலங்க, அனுமதி கிடையாது. இதே மற்ற கட்சிகளுக்கு அந்த அனுமதி அப்படி கொடுக்க முடியாது. நீங்க கேட்டது 5 to 8ன்னா அந்த 5 to 8க்குள்ள தான் நீங்க கூட்டத்தை நடத்திக்கணும் அப்படின்னு காவல்துறை நெருக்கடி கொடுக்குறீங்கல்ல, அப்படி ஏன் நீங்க தவெகவுக்கு கொடுக்கல? நடத்தட்டும், என்ன நடக்குதோ பார்ப்போம் அப்படின்னு வேடிக்கை பார்த்தீங்களா? நீங்க வேடிக்கை பார்த்ததனுடைய விளைவு 40 பேருடைய உயிர் பறி போயிருக்கு. 9 குழந்தைங்க. நம்ம திருப்பி திருப்பி அந்த 9 குழந்தைங்க இவங்களுக்கு அது ஞாபகப்படுத்திட்டே இருக்கணும். 9 குழந்தைகளுடைய இறப்புல இவ்வளவு பெரிய அரசியலா பண்ணுவீங்க? எல்லா கட்சி தலைவர்களும் போய் இப்ப பார்த்துட்டு வர்றாங்க, ஆறுதல் சொல்றாங்க. அண்ணன் சீமான் அவர்களோட நாம கரூருக்கு போயிருந்தோம். அங்க பார்க்கும்போது தெரியுது, Tamil மாநில காங்கிரஸ்ல இருந்து அண்ணன் GK Vasan வந்திருந்தாரு, அக்கா பிரேமலதா வந்திருந்தாங்க, அண்ணன் திருமாவளவன் வந்திருந்தாரு, அமைச்சர் பெருமக்கள்லாம் முன்னாடியே வந்துட்டு போயிட்டாங்க, edappadi பழனிசாமி அவர்கள் வந்துட்டு போனாரு, ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூட வந்துட்டு போனாரு, பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து எல்லாரும் வந்துட்டு போனாங்க. அப்ப இதை பார்க்கும் பொழுது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இது ஒரு பாடமா இருக்கணும். ஒரு கூட்டம் நடத்துறீங்கன்னா ஒரு ஆர்கனைஸ்டா நடத்தணும். அந்த கூட்டத்துல மக்களுக்கு தேவையான அந்த தண்ணியை இது பண்ணி கொடுக்கணும். இப்ப இதுல முக்கியமா பிரச்சனை என்னன்னா, இந்த வேலுச்சாமிபுரத்துல கூட்டம் கூடுறது 12 மணிக்கு அவருக்கு அனுமதி கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா மக்களுடைய வரவு காலைல 10 மணில இருந்தே இருந்திருக்கு. 10 மணில இருந்தே தவெகவுடைய தொண்டர்கள் கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டே இருந்திருக்கிறாங்க. அது 12 மணி 1 மணி அப்படிங்கும் பொழுது உச்சி வெயில், அந்த நேரங்களில் கூட்டம் அதிகமாயிட்டே இருந்திருக்குது. தாமதப்படுத்த தாமதப்படுத்த சனிக்கிழமை கரூர் மாவட்டத்தில் முழுக்க எல்லாரும் அந்த டெக்ஸ் வேலைக்கு இந்த மாதிரி கூலி தொழிலுக்கு போவாங்க. சனிக்கிழமை வார சம்பளத்தை வாங்கிட்டு 5 மணி 5:30 மணிக்கு எல்லாரும் வீட்டுக்கு போகலான்னு வருவாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் கூட்டம் போட்டு அதுல விஜய் அவர்களே சொன்னார், நாங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை ஏன் கூட்டம் போடுறோம்னா அன்னைக்கு தான் எல்லாரும் ஃப்ரீயா இருப்பாங்க. அன்னைக்கு ஃப்ரீயா இருப்பாங்கிறத விட அவங்க எல்லாரும் சம்பளம் நாள் அவங்கெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. இந்த மாதிரி தினக்கூலிகளுக்கு போறவங்க, வாரக்கூலிக்கு போறவங்க, அவங்க அன்னைக்கு சாயங்காலம் சம்பளத்தை வாங்கிட்டு அவங்க உங்க கூட்டத்தை பார்க்க வருவாங்கன்ற எதிர்பார்ப்பில் தான் நீங்க போட்டீங்க. இப்போ அதே உங்களுடைய எதிர்பார்ப்பு தான் இந்த கூட்டத்துக்கு வினையா மாறி இருக்கு. அதிகப்படியான மக்கள் அங்க வேலை செஞ்சவங்க, சரி விஜய் வர்றாரு நம்ம போய் பார்க்க போவோம், விஜயை நம்ம பார்த்ததே இல்லை, இத்தனை நாள் திரையிலே பார்த்துட்டு இருந்தோம், ஒரு நாள் நம்ம நேராக பார்க்க போறோம், நம்ம ஊருக்கு நம்ம மாவட்டத்துக்கு வர்றாரு அப்படின்னு நம்பி போனவர்கள் தான் இந்த 40 பேரும். இது இல்லாமல் பாதிக்கப்பட்ட அந்த 100 பேரும் அப்படி போனவர்கள் தான். ஒரு ரசிக மனப்பான்மையில பார்க்கலாம், திரையிலே பார்த்துட்டு இருந்தோம். அவங்க வந்து தவெகவுடைய கொள்கை, கோட்பாடு, அரசியல் கட்சி அதெல்லாம் தாண்டி ஒரு நடிகர் அவரை பார்க்கணும் அப்படின்ற நோக்கத்துல தான் எல்லாரும் வந்திருக்காங்க. இப்போ இதை முன்னேற்பாடு செய்யும் பொழுது 10,000 பேர்னு எழுதி கொடுத்தீங்க, அந்த 10,000 பேர் தான் வரணும் அப்படிங்கிற கட்டுப்பாடு ஏதாவது விதிச்சாங்களா? அதை நீங்கள் சொல்லவும் முடியாது. மக்களை வந்து நீங்கள் 10,000 பேர் தான் வரணும்னு நம்ம எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் போட முடியாது. ஒருவேளை அங்கே கூட்டம் அதிகமாகுது அப்படின்னா அதுக்கு தகுந்த ஏற்பாடுகளை அந்த கூட்டத்தை நடத்துகிறவங்க தான் ஏற்றுக்கொள்ளணும், அவங்க தான் அதை நடத்தி ஆகணும். இப்போ விஜய் அவர்கள் நிவாரணம் அறிவிச்சிருக்கிறார். இறந்தவங்களுக்கு 20 லட்சம் ரூபா பணம், தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பாக 10 லட்சம் ரூபா பணம், பாதிக்கப்பட்டவங்களுக்கு தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பாக 1 லட்சம் ரூபா பணம், தவெகவினுடைய தலைமையில் அவங்க வந்து ஒவ்வொருத்தருக்கும் 2 லட்சம் ரூபா நாங்கள் பணம் கொடுக்குறோம் அப்படின்னு நிவாரணங்கள் கொடுக்குறாங்க. நிவாரணம், இந்த பணம் இதெல்லாம் வச்சுட்டு போன உயிரை நம்ம மீட்டெடுக்க முடியுமா? போனது போனது தானே. அப்போ அதுல இருந்து பாடத்தை நம்ம கற்றுக்கொள்ளணும். அதுதான் நம்ம திருப்பி திருப்பி சொல்றோம். இங்கே திமுகவோ அதிமுகவோ எந்த அரசியல் கட்சிகளோ ஒரு கூட்டம்னு நடத்தும் பொழுது அதுல சில பாதுகாப்பு விதி இந்த வழிமுறைகளை எல்லோரும் பின்பற்றணும் அப்படிங்கிறதுல எல்லோரும் உறுதியா இருக்கணும். ஏன்னா நாளைக்கு இது நம்ம வீட்டில் யாருக்காவது நடக்கலாம், நம்ம கூட இருக்கவங்களுக்கு யாருக்காவது நடக்கலாம். அப்ப நம்ம கையை பிசைஞ்சிட்டு நிற்க முடியாது, ஐயோ போயிருச்சே, இதுக்கு மேல என்ன பண்ண முடியும் அப்படின்னு. அப்ப இதையெல்லாம் உற்று கவனிக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இல்லை, இந்தியா முழுக்க இது ஒரு பேசப்படும் பொருளாக மாறி இருக்கு. modi அவர்கள் ட்வீட் போடுறாரு, உள்துறை அமைச்சர் ட்வீட் போடுறாங்க, இங்க இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு. ஒட்டுமொத்த வடநாட்டு மீடியாவும் இன்னைக்கு கரூர் மருத்துவமனையில், அரசு மருத்துவமனை வாசல்ல எல்லாத்தையும் இதை டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது எப்படி நினைப்பாங்க, நம்ம கிண்டல் பண்ணியிருக்கோம்ல, வட மாநிலத்தில் இந்த மாதிரிலாம் நடந்துச்சு, கும்பமேளாவுக்கு போனவங்க 1000 பேர் வந்து இந்த மாதிரி கூட்ட நெரிசலில் சிக்கிட்டாங்க, ஆர்சிபி ஜெயிச்சதுன்னு சொல்லி பெங்களூர்ல அங்கே வந்து கூட்டம் கூடுச்சு, திடீர்னு அவங்கள வந்து வரவேற்கிறது கூட்டம் கூடுச்சு, அதுல இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம விமர்சிச்சோம். இப்படி இதுக்கெல்லாமா போய் கூட்டம் கூட்டி இப்படி இது பண்றது, இப்படி இறப்புகள் நடக்கிற அளவுக்கு கூட்டத்தை வந்து அங்கே கூட விடுறது, அப்போ அங்கே அரசாங்கம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற கேள்வியை நாம முன் வச்சோம். அதே தான் இன்னைக்கு இங்கே நடந்திருக்கு. ஒரு பக்கம் அரசாங்கம் அப்படி நடந்துக்குது, திமுக அப்படி நடந்துக்குது அப்படின்னா திமுக இதில் எப்படி ஸ்கோர் பண்ணலாம் தான் பார்ப்பாங்க. இதை எதிர்த்து தான் சண்டை செய்யணும். அதுக்கு பேர் தான் அரசியல். இந்த களம் அப்படித்தான் இருக்கும். இதைத்தான் அண்ணன் சீமான் அவர்கள் அண்ணன் விஜய்க்கு ஏற்கனவே சொன்னார். இது முதலைகள் நிறைந்த ஒரு அகழி, இதில் இந்த முதலைகள்லாம் தாண்டி நம்ம போறதுங்கிறது ரொம்ப கடினம். ஒவ்வொரு அடியையும் பார்த்து பார்த்து வைக்கணும், இல்லைன்னா நம்மளை முழுங்கிடுவாங்க, மலை முழுங்கி மகாதேவங்க. இதைத்தான் சொன்னார். அன்னைக்கு விமர்சிச்சாங்க.
விஜயை போய் நீங்கள் வந்து தம்பின்னு சொல்றீங்க, அவரை வந்து இப்பெல்லாம் சொல்றீங்க, ஏன் அவருக்கு தெரியாதா? அவருக்கு தெரியல. உண்மையிலுமே விஜய் அவர்கள் என்ன செஞ்சிருக்கணும்? நேற்று பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறாங்க, 30 பேர் இறந்து போயிட்டதாக செய்தி வருது திருச்சி விமான நிலையத்தில். பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறாங்க. கார்ல இருந்து இறங்கின விஜய் நேரடியாக உள்ள விமான நிலையத்துக்கு உள்ள போயிட்டாரு. அந்த பத்திரிகையாளர்களை சந்திச்சு, ஆமாங்க செய்தி கேள்விப்பட்டேன், வருத்தமா இருக்கு, அந்த ஒரு வார்த்தையை சொல்லி இருந்திருந்தா பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க குடும்பங்கள் ஓரளவுக்காவது மனசு சரி நமக்காக இவங்களுக்காக தானே போனாங்க, இவர் நமக்காக ஒரு வார்த்தை பேசுறாரு அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஆனால் விஜய் அவர்கள் சொல்லலை, பதிலே சொல்லாமல் அவர் பாட்டு கிளம்பி போயிட்டார். அதுக்கு மிக முக்கியமான காரணம் இருக்கு. ஆறாத வடு இருக்கும், வலி இருக்கும், நம்ம என்ன பண்ண போறோம், திடீர்னு நம்ம கூட்டத்துக்கு வந்தவங்க இந்த மாதிரி 30 பேர் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்றாங்க, நம்ம அவங்களுக்கு என்ன பதில் சொல்றது அப்படிங்கிற அந்த ஆதங்கம், அந்த தயக்கம், அது எல்லாமே இருக்கும். பதட்டம் இருக்கும், பதபதப்பு இருக்கும். அந்த பயத்தில் அவர் கிளம்பி போயிருக்கலாம். ஆனால் உண்மையாலுமே அரசியல் தெரிந்த ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்திருந்தால் கரூரை விட்டு வெளியிலே போயிருக்க மாட்டாங்க. திமுகவுக்கு இடமே கொடுத்திருக்க கூடாது. இன்னைக்கு திமுக அமைச்சர்கள் இத்தனை பேர் போறீங்க, வண்டி எடுத்துட்டு பறக்குறாங்க திமுக அமைச்சர் பெருமக்கள் எல்லாரும், ஸ்டாலின் சொல்லிட்டாரு அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு அதுல அரசியல் ஆதாயம் இருக்கு. மக்களை வந்து நாங்க தான் பாதுகாக்கிறோம், இவங்க எல்லாம் கூட்டம் நடத்தி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு நாளைக்கு இது மக்கள் பேசப்படும் பொருளா மாத்தணும், முதலமைச்சர் பாருங்க நேரடியாக களத்துல இறங்கிட்டாரு அப்படின்னு அவரை வாழ்த்தணும், பேசணும், இதை அப்படிதான் மாத்துவாங்க. அப்ப அந்த இடத்துல விஜய் அவர்கள் வெளியில போகாம கரூர்லேயே இருந்து கூட்டங்கள்லாம் கலைஞ்சு போங்க, நீங்க எல்லாரும் வீட்டுக்கு போங்க, பாதிக்கப்பட்டவங்கள நான் நேரில் போய் பார்க்குறேன், நான் அரசு மருத்துவமனைக்கு போறேன், பாதிக்கப்பட்டது ஏன் சொந்தம் அப்படின்னு அவர் கூடவே நின்றுருந்தாருன்னா அந்த மக்கள் இன்னைக்கு அவர் கூடவே நின்றுப்பாங்க, எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள், அவங்க குடும்பங்கள்ல இருக்கிறவங்க எல்லோருமே திரு விஜய் அவர்களை விமர்சிக்கிற அளவுக்கு தான் அந்த கூட்டம் நடந்திருக்கு. அப்போ அந்த இடத்துல அரசியல் அவருக்கு தெரியல. செய்தியாளர்கள் நீங்க இங்கே சந்திக்கல, சரி சென்னையில போயாவது சந்திக்கலாம், சென்னையிலையும் போய் அவர் செய்தியாளர்களை சந்திக்கல. செய்தியாளர்களை சந்தித்தால்தான் மக்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்கிறது தெரியும். நீங்கள் அறிக்கைகள் போடுறதின் மூலியமா மக்களுக்கு உடனே போய் சென்றடைஞ்சிருமா அப்படின்னா உங்களுக்கு இப்போ தயக்கம் இருக்கும். உங்க கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் இல்லை தொண்டர்கள் இல்லை புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா போன்ற இவங்க யாரையாவது அனுப்பியிருக்கலாம். இதுவரை தாவேக்காவிலிருந்து யாருமே அங்கே போகல. அந்த மக்கள் வைக்கிற குற்றச்சாட்டே அதுதான், உன் கட்சிக்காக தானே வந்தான், உனக்காக தானே வந்தான், உங்க கட்சியிலேருந்து யார் வந்தா? எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வர்றாங்க, எல்லா அரசியல் கட்சிகள்லேருந்து வந்து ஆறுதல் சொல்றாங்க. ஆனால் தவெக வந்து யாரும் வரல. ஒரு பக்கம் அங்கே போனால் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துரும், இல்லை நம்ம மீது குற்றச்சாட்டை வைப்பாங்க, நம்ம என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாமல் அந்த தயக்கம் இருக்கலாம். தயக்கம் இருந்தாலும் பாதிக்கப்படும் பொழுது, அது நம்மளால ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் பொழுது அந்த இடத்துல போய் நிற்கணும், அவங்களுடைய அந்த சோகத்தில் நம்ம பங்கேற்கணும். அதுதான் அறம், அதுதான் அறம் சார்ந்த அரசியல். அதை தவெகவினர் இனிமே செய்யணும். இனிமே இந்த மாதிரி தவறுகள் நடக்காம, இந்த மாதிரி பாதிப்புகள் நடக்காம ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்யணும். இது ஒரு படிப்பினை. ஒவ்வொரு கூட்டத்திலையும் ஒவ்வொரு படிப்பினை உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு. முதல்ல விக்கிரவாண்டி மாநாடு போட்டப்ப அங்கே தண்ணி இல்லை அப்படிங்கிற பிரச்சனை வந்துச்சு. ரெண்டாவது மாநாட்டில் தண்ணி இல்லை அப்படிங்கிற பிரச்சனையை நீங்கள் ஓரளவுக்கு சரி செஞ்சீங்க. இப்போ இந்த மாதிரி கூட்டங்கள் நடக்கிற இடத்துல அதிகப்படியாக மக்கள் கூடுறாங்க அப்படின்னா அதுக்கு பாதுகாப்பு வழிகள் என்ன? பெண்கள் வரக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாது அப்படின்னா ஸ்ட்ரிக்டா வரக்கூடாதுன்னு சொல்லணும். குழந்தைகள் கொண்டு வரக்கூடாதுன்னா கொண்டு வரக்கூடாது. நீங்க பொதுக்கூட்டங்கள்ல உட்காந்து பார்க்குற மாதிரி இடங்கள்ல ஒரு இடத்துல உட்காந்து நீங்கள் காற்றோட்டமாக இருக்கிற ஒரு பொதுவான வெளித்திடல்ல அந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் குழந்தைகளை கூட்டு வந்து தாராளமாக உட்காந்துங்க. ஆனால் இந்த மாதிரி இடங்களுக்கு நெருக்கடி மிகுந்த இந்த மாதிரி குறுகலான சாலைகளுக்குள்ள இந்த மாதிரி மக்கள் அதிகமாக கூடுற இடத்துக்கு குழந்தைகளை கூட்டிட்டு வராதீங்க, மூச்சு திணறல் ஏற்படும் அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் கட்சி நிர்வாகிகளுக்கு சொல்லித்தான் ஆகணும். இதை நீங்கள் வலுக்கட்டாயமாக சொல்லித்தான் ஆகணும். செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாது. இப்போ நாம் தமிழர் கட்சியில் ஒரு கூட்டம் நடக்குது, அண்ணன் சீமானுடைய கண் பார்வை அப்படி பட்டு நவுறு நில்லு அப்படின்னா அந்த ஆள் அப்படியே நிற்பாங்க. அப்படி இங்க நடக்குதா? தாவேக்கால அந்த மாதிரி நடக்குதா? விஜய் அவர்கள் சொன்னா கூட்டத்தில் இருக்கவங்க கேட்கறாங்களா? கேட்கறது இல்ல. அதுதான் பிரச்சனை. வேலுச்சாமிபுரத்துல இருந்து அங்க முதியவர் ஒருத்தர் சொல்றாரு, மரத்துல ஏறுறாங்க, இந்த மாதிரி பண்றாங்க, அவங்க கட்சிக்காரங்க கண்டிக்கல. அப்ப அதுலயே தெரியுது இல்ல, கட்சிக்காரங்க கண்டிச்சாலும் அவர்கள் கேட்க போறது இல்ல. அப்போ ஒரு கட்டுப்பாடு இல்லாத ஒரு கூட்டமாக அது மாறிட்டு இருக்கு. அந்த மாற்றம் கொஞ்சம் கொஞ்சமா மாறி முழு அரசியல் புரிதலோடு களத்துல அவங்க நிக்கணும். அவங்க வந்து மக்களை வந்து அணுகணும். இந்த பாதிக்கப்பட்ட இந்த 40 பேருடைய குடும்பத்துக்கும் நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலை நம்ம சொல்லிக்கிறோம். அவங்களுடைய துக்கத்தில் நம்ம பங்கேற்கிறோம். மிக நெருக்கமாக உங்களோடு கூடவே நாங்கள் நிற்கிறோம். இந்த இழப்பை எதை கொண்டும் நம்ம சரி செய்ய முடியாது. ஆனால் இதிலிருந்து மீண்டு வருவதற்கு நாங்கள் உங்களுக்கு துணையாக இருப்போம். அதே போல் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிற இன்னும் மற்றவர்கள் எல்லோரும் சீக்கிரமே குணமடைஞ்சு அவங்க வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. நம்ம அதுக்காக காத்திருக்கோம். சீக்கிரம் அவங்க குணமடைஞ்சு வீட்டுக்கு போகணும். இதில் இந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சிகள், இந்த மற்ற அதிகார துஷ்பிரயோகம் இதெல்லாம் தாண்டி சில நல்ல உள்ளங்கள் காவல்துறையில், சில நல்ல உள்ளங்கள் மருத்துவத்துறையில், சில நல்ல உள்ளங்கள் அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுனவங்க, ஆம்புலன்ஸில் இத்தனைக்கும் அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநரை யார் தாவேக்காரங்க தாக்குனாங்களோ அவரு கூட ஒரு 2 பேரை ஏற்றிட்டு வந்ததாக செய்தி சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அப்படி அந்த ஆம்புலன்ஸை ஓட்டி அந்த உரிய நேரத்தில் இந்த 100 பேரை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு வேலை செய்த எல்லோருக்கும் நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறோம். அரசாங்கம் இது போன்ற விஷயங்கள்ல இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ அருணா ஜெகதீசன் தலைமையில் இந்த போடுகின்ற ஆணையம் முறைப்படி விசாரித்து காரணம் யாராக இருந்தாலும் சரி, திமுக காரனாக இருந்தாலும் சரி, அது தவெக காரங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தவறு செய்வதர் மீது நடவடிக்கை உடனே எடுக்கணும். உடனடியாக பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதில் எந்த அரசியல் தலையீடும் இருக்கக்கூடாது. அருணா ஜெகதீசன் அவர்கள் வந்து ஏற்கனவே ஸ்டெர்லைட் போராட்டத்தை வந்து அவங்க தான் ஆய்வு நடத்தினாங்க, அவங்க அறிக்கை கொடுத்தாங்க. அந்த அறிக்கை என்னாச்சு அப்படிங்கிறது நமக்கு இன்ன வரைக்கும் தெரியல. அந்த காவலர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரியல. அப்படி அந்த மாதிரி இல்லாமல் எந்த அரசியல் தலையீடும் இல்லாமல் உரிய நடவடிக்கையை அருணா ஜெகதீசன் ஆணையம் எடுப்பாங்க அப்படிங்கிறத நாங்களும் நம்புகிறோம். இதை சிபிஐக்கு மாற்றணும், சிபிஐ வந்தால் தான் இது சரியாகும். அப்படி ஒன்றும் சிபிஐ அளவுக்கெல்லாம் இங்கே ஒன்றும் இல்லை. 40 பேர் இறந்துட்டாங்க. அதுக்கு எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத மட்டும்தான் அவங்க விசாரிக்க போகிறாங்க. அதுக்கு ஏற்கனவே தண்டனைகள் பிஎன்எஸ்எஸ்ல இருக்குது. அந்த மாதிரி யார் தவறு செஞ்சாலும் அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும்.
தலைகள் சிதறவா, அசுரவா, அசுரவா, அசுரா, பகைகள் கதறவா.